அடுத்தது ஏற்கனவே சென்ற பயானில் எடுத்து காட்டினேன். குர்ஆனிலே இவர்கள் சொந்த கருத்து. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால ஃபில் குர்ஆனி பிராயிஹி அவ் பிமா லா யஅலம் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் குர்ஆனில அவருடைய சொந்த கருத்துப்படி சொல்கின்ற கருத்து சொல்கின்றாரோ குர்ஆனுக்கு, அல்லது அவருக்கு தெரியாத கருத்தை அவர் சொல்கின்றாரோ, அவர் தங்கக்கூடிய இடத்தை, அவர் போகக்கூடிய இடத்தை நரகத்தில் என்றும் அவர் எடுத்துக் கொள்ளட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் சென்ற பயானில், அதுக்கு முந்தைய பயானில் எத்தனையோ தர்ஜுமத்துல் குர்ஆன், சுன்னத்து வல் ஜமாஅத் தர்ஜுமத்துல் குர்ஆன், வஹாபி தர்ஜுமத்துல் குர்ஆன்கள் இதெல்லாம் கொண்டு வந்து நான் இங்கே எடுத்து காட்டினேன். அதில் ஒன்றை இப்ப ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது சிலைகளை வணங்குவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்க்கிறார். அதை இந்த தர்ஜுமத்துல் குர்ஆன்ல, அதாவது அரபியில தெளிவாக, விசேஷமாக இந்த இப்னு கசீர், இப்னு தைமியுடைய மாணவர், அவருடைய அந்த தஃசீர்ல கூட அவை சடப்பொருட்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். தர்ஜுமத்துல் குர்ஆன் சுன்னத்து வல் ஜமாஅத் அப்துல் ஹமீத் பாகவியுடைய அவர்களும் அதே கருத்தை சொல்கின்றார்கள். அவை அவை அதாவது அவற்றை என்று சொல்லி அருணையில. ஆனால் இந்த வஹாபிகள் இவர்களால் குர்ஆன் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. அந்த அப்துல் ஹமீத் பாகவி அவர்களுடைய தர்ஜுமத்துல் குர்ஆனை எடுத்து இவர்களுக்கு தேவையான மாற்றங்களை மட்டும் செய்து விட்டார்கள். அவர்களுக்கு இந்த தர்ஜுமா ஆற்றல் இல்லை, அதற்கு தெரியும். அதுல எப்படி அவை என்பதற்கு பதில் அவர்கள் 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 அவர்களிடம் கேட்கிறார்கள். அதாவது அவுலியாக்கள் நபிமாரிடம். குர்ஆனுக்கு சொந்த கருத்து. எனவே இந்த விதமாக குர்ஆனுக்கு ஒன்றல்ல நூற்றுக்கணக்கான சொந்த கருத்து. ஒரு சொந்த கருத்து சொன்னால் கூட அவன் தங்க வேண்டிய இடம் நரகம். எனவே வஹாபியத் என்பது நரக வழி. ஆனால் ஒன்றல்ல நூற்றுக்கணக்கான சொந்த கருத்துக்களை இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய சுன்னத்து வல் ஜமாஅத் தஃசீர்கள் அத்தனைக்கும் மாற்றமான கருத்துக்களை இவர்கள் இவர்களுடைய தர்ஜுமத்துல் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே எத்தனை விதத்துகள் இங்கே. எனவே அவர்களுடைய பயானை ஆரம்பிப்பது எல்லா விதத்தும் வழிகேடு, எல்லா வழிகேடும் நரகம் என்று அவர்கள் நரகவாதிகள் என்று சொல்லித்தான் அவர்கள் மறைமுகமாக அவர்களுடைய பயானை ஆரம்பிக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தஃசீர்களும் சிலைகளை, அதாவது சடப்பொருள்களை குறிப்பிடும் பொழுது இவன் இந்த வஹாபி அதுக்கு குர்ஆனுக்கு சொந்த கருத்து சொல்கிறார். எப்படி? நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர நீங்கள் தெய்வங்கள் என அழைக்கின்றீர்களே அத்தகையவர்கள், அத்தகையவர்கள் என்றால் உயர்திணை மனிதன். ஆனால் எல்லா சுன்னத்து வல் ஜமாஅத் தஃசீர்களிலும் இருக்கின்றது. தர்ஜுமத்துல் குர்ஆன் பாகவி, அப்துல் ஹமீத் பாகவியுடைய தஃசீரில் தர்ஜுமத்துல் குர்ஆன் இருப்பது அத்தகையது, அதாவது அருணை சிலைகள், மனிதனால் சமைக்கப்பட்ட சிலைகள், அவுலியாக்களையும் நபிமார்களையும் குறிப்பிடுவதல்ல. அது மாதிரி அத்தகைய இங்கே சொல்கிறார் இந்த வஹாபி, உங்களை போன்ற அடியார்களே உங்களுக்கு பயனளிப்பார்கள் இந்த கூட்டில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் அழைத்து பாருங்கள், உங்களுக்கு அவர்கள் பதிலளிக்கட்டும். எனவே அவர்கள் அவர்கள் என்று சொல்லி உயர்தனையாக்கி நபியாக்கி நபிமார்களையும் ரசூலுல்லாவையும் அவுலியாக்களையும் அவர்களிடத்தில் உதவி தேடக்கூடாது என்பதற்கு இந்த அல்லாஹ்வுடைய குர்ஆனை மாற்றுகிறான் இந்த வஹாபி. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரு குர்ஆன்ல அவருடைய சொந்த கருத்தை சொல்கிறானோ அல்லது தனக்கு தெரியாத கருத்தை சொல்கிறானோ அவன் தங்கக்கூடிய இடத்தை நரகத்தில் எடுத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பது உங்களுக்கு தெரியும். எத்தனையோ மௌலவிமார்கள் அந்த பயான்களிலே சொல்லியிருப்பார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், இந்த கஹாற்றோவித்தாவில் இருக்கக்கூடிய அல்லது இலங்கையிலே வேறு இடத்தில் இருக்கக்கூடிய இந்த இணை வைக்கக்கூடிய ஜமாஅத்து, தௌஹீத் ஜமாஅத் என்ற லேபல் ஒட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே கேட்கிறேன், குர்ஆனுக்கு நீங்கள் சொந்த கருத்து சொல்லி இருக்கிறீர்களா இல்லையா? உங்களுடைய தலைவர்கள் குர்ஆனுக்கு சொந்த கருத்து சொல்லியிருக்கார்களா இல்லையா? இப்ராஹிம் நபியை முஷ்ரிக்காக்கி இருக்கிறீர்களா இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் இருப்பது நரக வழியா இல்லை என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள். உங்களுடைய ரோம் பிரிய முன்பு உடனடியாக இந்த தௌஹீத் ஜமாஅத் என்ற சிறுக்கு ஜமாஅத்திலிருந்து வெளியேறி இஸ்லாத்துக்கு வாருங்கள் கலிமா சொல்லி என்று மீண்டும் அழைக்கின்றேன்.